வணக்கம் மக்களே ஜோதிடம் மற்றும் ராசி பலன்களுக்கான தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்துருஸ்தானாதிபதியும் அமர்ந்து சப்தம பார்வையை எட்டாம் அஷ்டமஸ்தானத்தின் மீது வலுவாக செலுத்துகிறாருங்க எனவே அஷ்டமஸ்தானத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாதிப்புகள் முற்றிலுமாக கற்றுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு எனவே பல்வேறு வகையான தடை தாமதம் தோஷங்களை நீக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வலுவாக முன்னேற்ற ஆற்றலை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறாருங்க நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கரன் என்றால் சுக்கரனை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் பொதுவாகவே இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது மகர ஆசியான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் எனவே மிக அற்புதமான தருணமாக அமைய போகிறது சரியாக தனுசு ராசிக்காரர்கள் தூக்கரனுடைய பயிற்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறாரங்க வித்யாக்காரரான புதன் இது ஒரு சாதகமான அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் விரயத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க இதுவும் சாதகமான அமைப்பாக பார்க்க படுகிறது எனவேதான் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் பல்வேறு வகையான பணிகளில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் வெலும் குறிப்பாக இந்த வேளையில் தனது பத்தும பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான தோஷங்கள் காரிய தடைகள் முற்றிலுமாக தனுசுராசுக்கு விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் முழுமையாக நிறைவாக கிடைப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்துகிறது எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பதிவு செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உண்டு எனவே மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் முழுவதுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு தேவையான அளவிற்கு பண வசதியை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும் வீண் விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் குடும்ப முன்னேற்றம் அமையுங்க குடும்ப சூழலில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு அது மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல எதிர்பார்ப்புகள் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்த்தியாகும் மிக பெரிய அளவில் இருந்து வந்த காரிய தடை சிக்கல்கள் வில்லங்கங்கள் போன்றவை அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுங்க உங்களுடைய எளிய மருத்துவ சிகிச்சை மூலமாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான தருணம் என்று நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லிவிடலாம் என்பதை சுக்கரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் உத்தியோக ரீதியான பணிகளில் ஜீவனாதிபதியாக சனி மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தகர்த்தறியக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே அனுகூலமாக பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக தனஸ்தானத்தில் சுக்கரனும் தைரியஸ்தானத்தில் சனியும் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேலையில் நிறைவாக கிடைக்க போகிறது எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை மனதிற்கு பிடித்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்குங்க அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய தனசராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நல்ல யோகமும் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி மற்றும் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது உங்களுடைய கூட மிக பிரமாண்டமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் இருந்தாலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் தனசராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக பார்த்து து சரிய பயன்படுத்திக் கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் துறையில் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை அதிரடியாகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக அமையும் இது ஒரு அரிய சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தொழில்துறை வியாபாரத்துறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் கலைத்துறையின் நாயகன் என்று சுக்கரன் அழைக்கப்படுகிறார் அவர் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் தனுசு நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக அள்ளி புதிய வாய்ப்பிற்கு குறைவே இல்லை வெற்றி மீது வெற்றி வருவதால் மகிழ்ச்சியும் வருமானமும் மனதில் மிக பெரிய அளவில் நிம்மதியும் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை புதிய செயல்திட்டங்கள் திட்டங்கள் அனைத்தையும் பெரிய அளவிலான வெற்றி உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் ராசிக்காரர்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் மிக பெரிய அளவில் வரவேற்பு பெறுங்க அது மட்டுமல்லாது சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கலாம் மாணவர்களின் கல்வியில் திருப்திகரமான முன்னேற்றம் உண்டு கல்வியில் ஞாபக சக்தி நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே நினைப்பதை காட்டிலும் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் கடினமான பாடங்களை கூட எளிதில் புரிந்து கொண்டு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க